உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் வருடப்பிறப்பு எப்பேற்பட்ட மேன்மைகள், இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்பேற்பட்ட அம்சங்களை உண்டாக்க போகுதுன்றதை தெளிவாக நம்ம பார்க்கலாம். இந்த வருடத்தில் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேற்கொண்டு ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, இதுவரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா முழுவதுமே அந்த ரிஷபத்தில் உங்கள் ராசியிலேயே வந்து நிற்க போகிறார். குரு நின்ற இடத்தை விட பார்க்கும் இடம், குரு பார்த்தால் கோடி நன்மைகள் உண்டாகும் சொல்லுவோம். ஆக அந்த அமைப்பு அவரது பார்வை 3 இடத்தில் விழும். முதலில் அவரது பார்வை உங்களது ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் விழப்போகுது, அடுத்தது 7ஆம் வீட்டில் விழப்போகுது, அடுத்தது 9ஆம் வீட்டில் விழப்போகுது. 5ன்றது ஒருத்தருடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை சார்ந்த இடம், ஆழ்ந்த மனம் சிந்தனைகள் சார்ந்த இடம், ஆசைகள் சார்ந்த இடம், லட்சியங்கள் சார்ந்த இடம், ஏன் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். அப்போ புத்திர பாக்கியத்துக்கும் சார்ந்த இடம், பூர்வ புண்ணியம் நமக்கு முன்னோர்கள் சார்ந்த இடம், அவர்கள் செய்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கணும்னா அந்த 5ஆம் இடம் பலம் பெறணும். அப்போ தான் நீங்கள் பாக்கியசாலியாக இருக்க முடியும். நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா குரு பார்வை ஒரு புறம் பஞ்சமஸ்தானத்தில் விழுது, மறுபுறம் 7ஆம் இடம்ன்றது மனைவி சார்ந்த இடம், உங்களுடைய நட்பு சார்ந்த இடம், உங்களுடைய தொலைத்தொடர்பு சார்ந்த இடம். அப்போ இந்த இடம், அந்த 7ஆம் வீடு வந்து ஒரு லிங்க் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் 9ஆம் வீடு. நீங்கள் பாக்கியசாலியாக இந்த வருடம் இருக்க போறீங்கன்றதுக்கு இது ஒரு முன் உதாரணம். காரணம் என்னன்னா, பாக்கியம்ன்றது ஒரு மனிதன் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, புத்திர பாக்கியத்திலிருந்து மனைவி, மக்கள், குறிப்பாக தாய் தந்தை, கூட உடன் பிறந்த பிறப்புகள், சொத்துக்கள், தான் இருக்கக்கூடிய வீடு, இது எல்லாமே அமைஞ்சு ஆரோக்கியத்தோடு வாழ்ந்தா அதை விட ஒரு பெரும் பாக்கியம் எதுவுமே இல்லை. அந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் குரு பார்வை விழும் பொழுது 100% இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது ஒரு பலமான அமைப்பு. அப்போது இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு இடத்துல பார்க்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது சனி பகவான் வருடக்கோளில் அவர் 10ஆம் வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கார். அவர் லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு, 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுக்கு. அப்போ இவர் அந்த இடத்துல பலமான ரீதியில நிற்கிறதே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் தொழில் சார்ந்த ரீதியில ஒரு பெரிய இலக்கை உண்டாக்க போறீங்க, உயர்தரமான மேன்மைகளை உருவாக்க போறீங்க. அதையும் தாண்டி லாபஸ்தானத்தில் யோககாரகன் குரு பகவான் யோகத்தை கொடுக்கணும்னா நேர்மையை கொடுப்பார், பார்த்து தான் உங்களுக்கு ஒன்று செய்வார். ராகு பகவான் அந்த இடத்துல உட்காந்துட்டாலே அவர் எப்படி கொடுப்பார்னே தெரியாது. ஷார்ட் ரூட்டில் எப்படி வேணாலும் கொடுப்பார். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் மாயபிம்பமாக இருக்கும். அந்த மாயபிம்பத்தில் நாம் இதெல்லாம் நடக்குமான்னு நினைப்போம், ஆனால் திடீர்னு அது நடந்துடும். அந்த மாதிரியான திடீர் அமைப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான். இதில் கேது பகவான் மட்டும்தான் உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். ஆனால் அவர் 5ஆம் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு ஆழ்ந்த தெய்வ அனுகூலங்கள் கொடுத்தாலும் இந்த குரு பார்வை அந்த இடத்துல விழும் பொழுது உங்களுக்கு அற்புத மேன்மைகளும் உண்டாக்கிடும். ஆக கிரகங்கள் முழுவதுமே உங்களுக்கு சாதக நிலையில இந்த வருடத்தில் இருக்கு. அப்பேற்பட்ட பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை தெளிவாக நம்ம விவரமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. முதல்ல ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எதுலேயுமே தெளிவாக போல்ட்னஸாக ஒரு முடிவெடுத்தா அந்த முடிவை முடிக்காம தூங்க மாட்டீங்க. அப்படி கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளால் நீங்கள் எடுத்த ரிஸ்கான சில வேலைகள் எல்லாமே மற்றவங்களுக்கு சாதகமாக இருக்கே தவிர உங்களுடைய வளர்ச்சி ஏதோ ஒரு விதத்தில் அது தடைகளையும் இழப்புகளையும் பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளாயிட்டு இருந்தீங்க. அப்பேற்பட்ட நிலையில இருந்து பல்வேறு விதமான தோல்விகளையும் சரிவுகளையும் சந்திச்ச உங்களது வாழ்க்கையில் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு சரியா சொல்லணும்னா ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி என்று பிறக்க போகக்கூடிய இந்த அமைப்பு சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பில். அப்போ இந்த காலகட்டங்கள் சரியா அந்த ஒரு வருடம் இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமா இருக்கும். நீங்க பட்ட கஷ்டங்களுக்கும் நம்பிக்கை துரோகங்களுக்கும் ஏன் உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும் அந்த நிலைக்கு ஆளாயிட்டீங்க. நம்பி கெட்டீங்க, நம்பிக்கையோட இறங்குனீங்க, நம்பி ஒவ்வொரு வேலையும் செய்தீங்க. ஆனால் உங்களை பகடக்காய மற்றவங்க பயன்படுத்தி அவங்க சுயநலத்துக்காக உங்களை பாதிக்கப்பட வச்சு இன்னைக்கு அவங்க நல்லா இருக்கலாம். ஆனால் காலங்கள், அதாவது நீங்கள் பட்ட வேதனை, வலி, கஷ்டத்திற்கு அந்த வலி என்னன்றது ஒருத்தர்கிட்ட சொன்னால் புரியாது, அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் அனுபவிச்சுட்டீங்க. ஆனால் அனுபவிச்சு இந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு கிடைச்ச அனுபவம், அந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்கள் வளர்ச்சி மற்றவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு இருக்கும் இந்த வருடம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் இதில் இறங்கினா உங்களால் வெற்றி அடைய முடியாது, உங்ககிட்ட இந்த வலிமை இல்லை, இந்த திறமை இல்லை, இந்த டேலண்ட் இல்லை அப்படின்ட்டு உங்களை தரக்குறைவாகவும் உங்களுடைய மதிப்பை ரொம்ப குறைவான ரீதியில் எடை போட்டவங்களுக்கு எதிரில் அதெல்லாம் இல்லை, அது எல்லாத்தையும் தாண்டி சாதிக்கக்கூடிய ஆற்றல் இங்கே இருக்குன்னு நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கையில் நல்லதை நினச்சிங்க, நல்லதையே எண்ணிங்க. ஆனால் அந்த நல்லதுக்குண்டான வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கல, வழி வேதனைகள் தான் கிடைச்சது. ஆனால் இந்த வருடம் அது எல்லாத்தையும் தாண்டி நிம்மதி, சந்தோஷம், வாழ்க்கையில் நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டிய நிற்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைப்பு கொடுக்கும். காரணம், உங்களது பஞ்சமஸ்தானம் பலம் பெறுது, குரு பார்வை அந்த இடத்துல விழுது. அப்போ 100% தொழிலில் கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகளையும் தேவையில்லாத அந்த தடைகளையும் உடைச்சு சுக்குநூறாக்கி மீண்டும் நீங்கள் தொழிலில் அடுத்த இலக்கை நீங்கள் அடைய போறீங்க, வளர்ச்சி பெற போறீங்க. மேலும் உங்களது வாழ்க்கையில உங்களுக்கு இருந்த அந்த மன அழுத்தம் உங்களுக்கு விலக போகுது. நைட்டு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், எது நினைச்சாலும் வெறுப்பா இருக்கு, தன்னம்பிக்கை இழந்து எதுல இறங்கினாலும் இதுக்கு மேல நாம் எங்கே இதை செய்ய முடியுமா, நாம் எது எடுத்தாலும் தோல்விகளையே சந்திக்கிறோமே, அப்போ அதற்குண்டான வாய்ப்புகள் இங்கே இல்லை போல இருக்கே நினைச்சு வருத்தப்பட்ட உங்களுக்கு இந்த வருடத்தில் 100% அந்த தன்னம்பிக்கை மீண்டும் 100% கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் தனம், செல்வம், செல்வாக்கு பெற போகுது. தனகாரகன் உங்களுடைய ராசியிலேயே வந்து நிற்கிறார். அப்போ நீங்க யோசிக்க வேண்டியதே இல்லை, எதில் இறங்கினாலும் வெற்றி அடைய போறீங்க. அடுத்தது, உங்களது வாழ்க்கையில் கடந்த வருடத்தில் நீங்கள் சந்தித்த பாதிப்புகளும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷமாகவே இனம் புரியாத வழி வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போது வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். குறிப்பாக வேலையில் என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு பின்னாடி வரவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போகிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் உழைச்சி பாடுபட்டு எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் அங்கே இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, தொழில் வேலை, அந்த வேலையில் ஒரு ப்ரமோஷனும் இல்லை, அதே நேரத்தில் சம்பள ஊதிய உயர்வும் இல்லை. அப்போது இதனால் ஒரு மன உளைச்சல்கள் உருவாயிடுச்சு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா செய்த வேலையை பறிபோய் நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. குடும்ப வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய நிலை ஒரு புறம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல இடத்துல நான் வேலையில் அமரணும், நான் என் இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த வருடத்தில் 10ஆம் வீட்டில் சனி பகவான் பலமாக இருக்கிறதுனால வேலையிலையும் டாப் லெவலில் வந்துடுவீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு சில அங்கீகாரங்கள், சில அருமையான பேர் புகழோட செல்வாக்கோட வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. நிறைய சாதனைகளை படைக்க போகிறீங்க. மருத்துவ துறை சார்ந்த ஆராய்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு அதே நேரத்தில் உங்களது வாழ்க்கையில் பிரபலமான யோகத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். புதுசு புதுசாக சில கண்டுபிடிப்புகளும் சில ஆராய்ச்சி சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு திடீர் ஒரு அருமையான ஒரு சக்ஸஸ் கிடைக்க போகுது. அந்த சக்ஸஸால் பேர் புகழோட வாழக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அரசாங்க மேன்மைகளில் பெரிய லெவலில் அனுகூலத்தை அடைய போகிறீங்க. மேற்கொண்டு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் பட்ட கஷ்டங்களிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு கால அமைப்பாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடைச்சி பாதிப்புகள் உண்டாக்கக்கூடிய அளவுக்கு மூன்றாவது நபர்களால் சில பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் நடந்திருக்கு. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டும் நீங்கள் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாகவே ஆண்களும் சரி பெண்களும் சரி யதார்த்தம். ஒருத்தர் மேலே பாசம் வச்சுட்டிங்கன்னா பாசத்துக்கு அடிமையாயிடுவீங்க. அப்படி நம்பி நம்பி நம்பிக்கை துரோகம் அடைஞ்சு இன்னைக்கு குடும்பமே இன்னைக்கு நம்பி ஏமாந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. அது எல்லாத்தையும் மீண்டும் ஒன்றிணைந்து நீங்கள் சேர்ந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. கவலைகள் வேண்டாம். உங்கள் மன அழுத்தம் நீங்கி, உங்களுடைய மன கவலைகள் நீங்கி, ஒருபுறம் கடன் சுமைகளை நீக்கியும் மறுபுறம் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கியும் பிள்ளைகளினுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள் எல்லாமே மேன்மையடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். இதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு மன ரீதியில் தெய்வ சிந்தனைகள் பிறக்க போகுது. பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான குரு பார்வை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி நிறைகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு போச்சுங்க. திருமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்து அது திருமணம் வரைக்கும் கிட்டத்தட்ட பத்திரிகை அடித்து மணவர வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு உருவாக்கி அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுடுச்சு. என்னன்னே தெரியல. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்ட நினைச்ச உங்களுக்கு 100% மீண்டும் உங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவரது பார்வை 9ஆம் வீட்டில் விழுறதுனால அந்த இடத்துல உங்களுக்கு எல்லா பாக்கியம் கிடைக்க போகுது. அப்போது 100% வெற்றிகளை அடைய போறீங்க. அந்த திருமண மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. குறிப்பாக ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, புத்திர பாக்கியம் கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா குரு பார்வை பஞ்சமஸ்தானத்திலும் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துலையும் விழுது. அப்போது உங்களுக்கு 100% புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது, மாற்றம் இல்லை. இப்போ உங்களுக்கு தெய்வ ரீதியில் முயற்சிகள் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அதே நேரத்தில் மருத்துவத்துறை சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறவங்க எடுக்கலாம். அப்போது உங்களுக்கு சக்சஸ் அதனால் இருக்குது. மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பெற்ற பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய ரீதியிலையும் கல்வி சார்ந்த ரீதியிலையும் ஒரு மேன்மை இல்லை, என்னன்னே தெரியல, அவங்க நல்லா படிப்பாங்களா, நல்ல வளர்ச்சி அடைவாங்களா, அவங்க ஆரோக்கிய ரீதியில் பிரச்சனைகள் நீங்கள் ஒரு நல்ல மேன்மை அடையணும்னு நினச்சி எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு 100% அதை சார்ந்த மேன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வாய்ப்புகளும் அவங்களுக்கு மாற்றங்கள் உண்டாக போகுது. அந்த வழிகளும் அந்த வாய்ப்புகளும் தேர்வெடுக்க போகிறீங்க. ஆக குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் பல பேர் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் டைவர்ஸ் வரைக்கும் போய் டைவர்ஸும் ஆகி மறுமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறேங்க. நான் தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாயிட்டேன், என் மேல் வீண் பழி போட்டு என்னுடைய வாழ்க்கையை இன்னைக்கு பறி போய் இன்னைக்கு மீண்டும் மறு வாழ்க்கையாவது அமைஞ்சா நான் வாழ்ந்து காட்டணுன்ற எதிர்பார்ப்பில் இருக்கிற எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகுது. மேற்கொண்டு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த குரு பகவானது பார்வை ஏழாம் வீட்டில் விழுவதனால மனைவி சார்ந்த அமைப்புகள் கணவனுக்கு நல்லா இருக்கும். அதே போல் மனைவிக்கு கணவன் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப மேன்மை அளிக்க போகுது. இந்த காலகட்டங்கள் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் நீங்கி ஒன்றிணைந்து வாழ போகிறீங்க. அதே நேரத்தில் பாக்கிய சம்மந்தப்பட்ட ரீதியில் குரு பார்வை விழுறதுனால தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய, தாய் தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் பெற்றோர்களுக்கு அந்த பாக்கியங்கள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கும் தந்தை வழி சலிப்பு சங்கடங்கள் நீங்கி மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க. அது மட்டுமல்ல, குறிப்பாக வெளிநாடு போய் நம்ம சம்பாதிக்கலாம். குடும்ப ரீதியில் பலவிதமான பாதிப்புகளை நம்ம சந்திச்சாச்சு. இதுக்கு மேலாவது அந்த குடும்பத்துக்காக எதையாவது ஒன்று பண்ணணும், நாம் கஷ்டப்பட்டாவது அவங்கள நிம்மதியாக வச்சிருக்கணுமேன்ற சில முயற்சிகள் எடுத்து அதுவும் கடந்த காலகட்டங்களில் தடையாகி போச்சு. இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. சிலருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க, பெரிய இலக்கை உண்டாக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் வெற்றியினுடைய இலக்கை பக்கமாக போய் 100% சக்ஸஸ் லைஃப்பில் எங்கேயோ போக போகிறோம்னு நினச்சி நெருங்கி போய் நீங்கள் விலகி வந்துட்டீங்க.
அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. அதற்கு காரணம் ஏதோ ஒரு விதத்தில் கடந்த காலகட்டங்கள் எதுவும் உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு நிலை. இந்த காலகட்டங்களில் 100% மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. அந்த வாய்ப்புகள் இந்த வருடம் கலைத்துறையில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேற்கொண்டு ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி ஒரு நல்ல இலக்கு அடைய போகிறீங்க. குறிப்பாக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. அதையும் தாண்டி இங்கே கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திச்சிட்டோமே, அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு சரி பண்ணி அவங்கள ஒரு நல்ல மேன்மைக்கு ஆளாக்க முடியுமான்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. 100% அந்த மன வருத்தம் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நம்பி சில பொருள் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அது நல்லதான் விலை உயர்ந்து போயிருந்திருக்கும். ஆனால் நீங்கள் போட்ட அடுத்த நிமிஷமே அப்படியே ட்ராப் ஆகி உட்காந்துருக்கும். அதனால் இன்னைக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி பணம் வட்டி கட்டக்கூடிய நிலைகள் உருவாகி கடன் மேலே கடன் ஆகிட்டு இருக்கு. என்னால் அதையும் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. அதுக்கு ஒரு நல்ல விலை வந்தால் அதையும் நம்ம மாற்றி அமைக்கலாம். எல்லாத்துக்குமே வழி இல்லாமல் நான் நிற்கிறேங்க, கை கால் கட்டி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் எனக்கு நான் மற்றவங்க அட்வைஸ், மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டி 10 பேருக்கு இல்லை 100 பேருக்கு நீங்கள் வழிகாட்டியிருப்பீங்க. அந்த வழியில் போனவங்க எல்லாமே சக்ஸஸ் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மற்றவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை சூழ்நிலை காரணம் உங்களுடைய பலவீனமான அந்த பண நெருக்கடிகளும் மன அழுத்தமும் அந்த முயற்சிகளின் தோல்விகள் சார்ந்த ரீதியில தான் அந்த பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போது இந்த கிரகங்களுடைய சுழற்சிகள் உங்களுக்கு 100%, குறிப்பாக குரு பகவான் பிரகாசம் இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு பிரகாசத்தை கொடுக்குது. குறிப்பாக ராகு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் மேன்மைகளும் கிடைக்க போகுது. தொலைத்தொடர்பு, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு வந்து சில தொழில் பரிவர்த்தனைகள் இருக்கு இல்லைங்களா, அதை செய்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான ஒரு வருடம். பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை. கடல் தாண்டி நான் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறேன். இது இந்த தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது, பெரிய லெவலில் அதிர்ஷ்டங்கள் இருக்குது, திடீர் வளர்ச்சி, டாப் லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள். குறிப்பாக வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்களில் இருந்து ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுறவங்க வரைக்குமே இந்த வாகனம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அரசு சார்ந்த அரசாங்க மேன்மையில் இருக்கிறவங்களுக்கும் அதே போல தான். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், பாக்கியம், ஒரு பொற்காலமாக உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் மனசில் வந்து சில தயக்கங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் நடந்த அந்த மருத்துவ செலவுகளில் இருந்து, தேவையில்லாத பண விரயங்களில் இருந்தும், அந்த நஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்து கடன் சுமைகள் எல்லாம் நீக்கி ஒரு அருமையான வளர்ச்சி அடைஞ்சு நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க. ஏற்கனவே ஒரு நல்ல தொழில்துறையில் இருக்கிற நினைக்கிறவங்க பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. அந்த அமைப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு 100% இருக்குது. முயற்சிகளை பலப்படுத்துங்க, அது உங்களுடைய வாழ்க்கையை பெரிய இலக்குக்கு கொண்டு போயிடும். ஆக இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகளும் ப்ளஸ் சர்வாச வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா சற்று குறையுமான்றது ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து அதில் ஒரு 5 பரல், 4லிருந்து ஒரு 7 பரலெல்லாம் அமைஞ்சிடுச்சுன்னா அதனுடைய வளர்ச்சியே வேறு, பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் ஆகச் சிறந்ததாக இருக்கும். அதனால் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளை எடுங்க. 100% சக்ஸஸ் கிடைக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.